அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, தமிழ்நாடு அரசு டிவி கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சார்பாக ஒரு மாநாடு நடத்த போகிற இருக்கிறதாக வந்து அதனுடைய தலைவர் தெரிவிச்சிருக்காங்க. அதன் வாயிலாக வந்து அரசு கேபிள் டிவியோட ஒரு மாநாடு நடத்தி அதன் மூலிமா அந்த ஹெச்டி பாக்ஸ் தரேன்னு சொல்லிட்டு இன்ன வரலையும் தரல. இந்தா தராங்க தராங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 4 வருஷம் ஓட்டிட்டாங்க. ப்ரைவேட்டு கேபிள் டிவியில் பார்த்தீங்கன்னா ஹெச்டி தான் ஆரம்பத்துலேருந்து ஓட்டிகிட்ருக்கு. ஆனால் வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியில் வந்தால் எஸ்டி பாக்ஸ் தான் ஆரம்பத்துலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இன்ன வரலையும் ஹெச்டி பாக்ஸு தரல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது என்ன ரீசன்றது தெரில. இந்த டெண்டர் விட்டாச்சு, இந்த ஒரு தர போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் என்ன இன்ன வரலையும் தெரில. அதாவது வந்து அரசு கேபிள் டிவி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப செட்டாப் பாக்ஸு பெற்றிட திருச்சியில் சங்கமிடுவோம் 28/12/2023 ஆண்டு அன்று வந்து வயலூர் SMK மகாலில் நடைபெற இருக்கின்றது இந்த சங்க போராட்டம். இது வந்து அனைத்து ஆப்ரேட்டர் வந்து அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மட்டும்தான் வந்து இதில் வந்து பங்கு பெறுமாறு கேட்டிருக்காங்க. ஒன்று, இதன் மூலயமா வந்து அரசு கேபிள் டிவியோட அடுத்த வளர்ச்சி எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் வந்து நிறைவேற்ற போகிறாங்க. இதனால் வந்து அனைத்து அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு கேபிள் டிவி அனைவரும் வந்து திருச்சியில் சங்கம் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதன் வாயிலாக என்ன தெரிவிக்க போகுதுனாக்கா, நாம் ஒன்று இணைந்தால் தான் நம்மளுடைய போராட்டங்கள் நம்மளுடைய போராடி வென்றெடுக்க முடியும். இதன் வாயிலாக தான் இன்ன வரலையும் வந்து அரசு கேபிள் டிவி சார்பாக வந்து யாருமே எந்த போராட்டமும் முன்னெடுத்தலை. இப்போ தான் முதன் முதலாக வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சார்பாக ஃபஸ்ட்டாக ஒரு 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 பெரிய ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க. திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. அனைத்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் அனைவரும் வந்து தவறாமல் இதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதன் வாயிலாக இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, அனைவரின் பங்களிப்பை இதில் அளிக்குமாறும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பங்களிப்பை அளித்தால்தான் மட்டுமே இந்த மாநாடு வந்து ரொம்ப சிறப்பு மிகு செயல்படும். அனைவரும் வந்து தங்களால் முடிந்த ஒரு சில நிதி உதவி தங்கள் வாயிலாக அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் திருச்சியில் சங்கமிடவும் நம்மளுடைய சங்கமிடவும் நம்மளுடைய உரிமையை வென்றெடுப்போம். அனைவரும் வந்து இதில் ஒன்றுபட்டு வாழ்ந்தால் ஒன்றுபட்டு கூடி வாழ்வோம் கோடி நன்மை அப்படிம்பார்கள். அனைவரும் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் அனைவரும் ஒன்றுபட்டாதான் கூடி வாழலாம் அப்படிங்கிற ஏற்ப நம்மளுடைய அரசு கேபிள் டிவியை அடுத்த நகர்வுகளுக்கு கொண்டு செல்வதற்காக அனைத்து ஆப்ரேட்டரும் இந்த மாநாட்டில் பங்கு பெறுமாறு விரும்பி வேண்டி விரும்பி விரும்பி மிக மிக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் தங்கள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். அப்படி ஏதாவது ஏற்பட்டால் வருகின்ற 28.12.2023 திருச்சியில் சங்கமிடவும். அங்கே வந்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் முன்னெடுத்து சொல்லுங்கள். அதன் வாயிலாக தீர்மானத்தை நிறைவேற்று பெரிய வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.